இனிமேல் நீங்கள் இட்லி மாவு வரைக்கும் கிரைண்டர் தேவையே இல்லைங்க வெறும் மிக்ஸி ஜார்லேயே இப்படி சாஃப்ட்டாக பஞ்சு போல சூப்பராக இட்லி அவிச்சிடலாம் ஸோ இந்த இட்லி சாஃப்ட்டாலும் பஞ்சு பஞ்சாக இருக்கிறதுக்கு நான் சொல்கிற ஒரு சீக்ரெட்டான பொருளை நீங்கள் இட்லி மாவில் கலந்து சுட்டாவே போதுங்க உங்கள் வீட்டு இட்லி ரொம்ப சாஃப்ட்டாக வெள்ளை வெள்ளையன்னு பஞ்சு பஞ்சுன்னு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க ஸோ வாங்க அந்த சீக்ரெட்டான பொருள் எப்படின்றதையும் பார்த்துடலாம் எப்படி மிக்ஸி ஜார்ல எப்படி மிக்ஸி ஜார்லே ரொம்ப சுலபமாகவும் சூப்பராகவும் நல்லா சாஃப்ட்டான மாவு இட்லி மாவு ரெடி பண்ணலான்றதையும் பார்த்துடலாம் இப்போ நீங்கள் இட்லி அரிசி எதுவாக இருந்தாலும் நாலு டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கலாம் நான் பார்த்தீங்கன்னா ரெண்டு டம்ளர் அளவுக்கு ரேஷனில் போடுற சாதாரண புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன் ரெண்டு கப்பு வந்து கடையில் வாங்கின இட்லி அரிசின்னு சொல்லிவிட்டு அதில் ரெண்டு கப் எடுத்திருக்கேன் மொத்தம் நாலு கப் அளவு புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன் ஒரு கப்பு வந்து பச்சரிசி இதில் நான் சேர்க்க போகிறேன் பச்சரிசி நம்ம சேர்க்கறதுனால இட்லி வந்து சாஃப்டாகவும் இருக்கும் அதே டைம் நல்ல வெள்ளை விளையர்னு கலர் கொடுக்குங்க மொத்தத்தில் அஞ்சு டம்ளர் சேர்த்துக்கங்க நீங்கள் எந்த அரிசி சேர்த்தாலும் பரவாயில்ல ஆனால் வந்து நாலு கப்பு புழுங்கல் அரிசியும் ஒரு கப்பு வந்து பச்சை அரிசியும் சேர்த்துக்கோங்க இப்போ இந்த அரிசியை நல்லா வாஷ் பண்ணி நல்ல தண்ணியில் நாலஞ்சு கழுவு கழுவிட்டு நம்ம எடுத்து வச்சிடலாம் இந்த பாருங்கள் சாஃப்டாக நல்ல அரிசி வந்துருச்சு இதை வந்து ஒரு நாலு மணி நேரம் அப்படியே தண்ணியில் நம்ம ஊற வச்சிருங்க ஊற வச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்ப்போம் இப்போ உளுந்தோட அளவுகள் நம்ம எடுத்துக்குவோம் உளுந்து எந்த கப்பில் நீங்கள் அலந்தீங்களோ அதே கப்பில் ஒரு ஒன்றே கால் கப் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேங்க ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் போட்டு இதையும் ஒரு நாலஞ்சு கழுவு கழுவிட்டு நல்ல தண்ணியில் சுத்தமான நல்ல தண்ணியில் ரெண்டு மணி நேரம் நம்ம ஊற வச்சிடலாம் தூர வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து பார்ப்போம் நான் வந்து அரிசி ஊற வச்சு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் தாங்க நான் உளுந்து ஊற வச்சேன் உளுந்து வந்து ரெண்டு மணி நேரம் ஊறினாவே போதும் இப்போ பாருங்கள் அரிசி நல்லா சாஃப்டாக பஞ்சு பஞ்சுன்னு ஊறிடுச்சு இப்போ நம்ம மிக்சி ஜார்லேயே நான் உங்கள் கண் முன்னாடி அரைச்சி காமிக்க போகிறேன் எப்பயும் நான் கிரைண்டரில் அரைச்சேன்னா பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் கூட அதிகமாகும் சரி மிக்சியில் எல்லோரும் அரைக்கிறாங்க நம்மளும் அரைச்சி ட்ரை பண்ணுவோம்னு பார்த்தேன் ஈஸியாகவே அரைச்சாச்சு நல்ல மாவு ஊறி இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா நல்லா அரைச்சிட்டேன் ஒரு மூணு முறை மிக்சியில் நான் மூணு அளவாக எடுத்தேன் மூணு முறை போட்டு அரைக்கவும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து கொஞ்சம் கெட்டியாகவும் அரைச்சேன் அதே டைம் கொஞ்சம் தண்ணி ஊற்றியும் அரைச்சிட்டேன் கடைசியாக அரைச்சது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சாச்சு இந்த மாதிரி ரொம்ப நைஸாகவும் அரைக்காதீங்க ரொம்ப கொர கொரன்னு அரைக்காதிங்க சீக்கிரமாகவே பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துலயே நம்ம மிக்ஸி ஜாரில் அரைச்சிடலாம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிக்ஸி ஜார் கொஞ்சம் ஹீட்டாக இருக்கும் அதனால நான் வந்து அடுத்தது பார்த்திங்கன்னா உளுந்தம்பருப்பு அதை வந்து அரைக்கப் போகிறேன் உளுந்தம்பருப்பு அரைக்கும் போது நீங்கள் ஐஸ் வாட்டர் சேர்த்துக்கலாம் அப்படி ஐஸ் வாட்டர் இல்லாட்டி ஐஸ் கட்டி சேர்த்துக்குங்க ஏன்னால் இந்த ஐஸ் கட்டி ஐஸ் வாட்டர் இதில் சேர்த்து அரைக்கிறது மூலயமா மாவு வந்து நல்லா சாஃப்ட்டாக நல்ல பஞ்சு பஞ்சுன்னு வரும் நல்லா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி க்ரீமியாக வெண்ணை போல் வரணும் நம்ம ஐஸ் கட்டி ஐஸ் வாட்டரும் போட்டு அரைக்கும் போது நல்லா புசு புசுன்னு சாப்டா வந்து உளுந்து பொங்கி வருங்க இப்போ இதுல ஒரு ஸ்பூன் பெரிய ஸ்பூன்ல கல்லுப்பு போட்டு நல்லா அடிச்சு கலந்து வச்சுட்டேங்க கலந்து வச்சிட்டு இதை ஒரு அஞ்சு மணி நேரத்துல இருந்து ஆறு மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்து பார்ப்போம் சூப்பரா மாவு பொங்கி இருக்குதுங்க ஸோ தாங்க நான் சொல்லக்கூடிய அந்த சீக்கிரட்டான பொருளை இதோட நம்ம சேர்த்து கலந்து இட்லி சுட போகிறோம் அப்படி சுடும் போது பார்த்தீங்கன்னா இட்லி வந்து ரொம்பவே சூப்பராகவும் சாஃப்டாகவும் நல்லா குஷ்பு இட்லி போல செம சூப்பராக வரும் ஸோ அந்த பொருள் தாங்க இந்த ஆமணக்கு எண்ணெய் அதாவது இது பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல ஆமணக்கு விதைகளை வாங்கி போடுவாங்க நம்மளுக்கு இப்போ கிடைக்காததுனால நான் இந்த எண்ணெய் எடுத்திருக்கேன் இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் மட்டும் கலந்து நீங்கள் ஊற்றி பாருங்க அப்புறம் உங்கள் இட்லி என்ன வேற லெவலாக இருக்குங்க இட்லி அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும் நான் இட்லி பானையில பாருங்கள் நிறைய இட்லி வந்து இந்த மாதிரி ஒரு ஆறேழு இட்லி வந்து ஊற்றிட்டேன் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வெந்ததுக்கு அப்புறம் ரொம்ப சூப்பரான இட்லி நல்லா சுட சுட இந்த மழை காலத்தில் ஆவி பறக்க ரெடி ஆயிடுச்சுங்க ஸோ நீங்களும் இனிமேல் வந்து கிரைண்டரில் அரைச்சி இட்லி மாவு அரைக்க கஷ்டப்பட தேவையில்லைங்க உங்கள் வீட்டில் மிக்ஸி ஜார் இருந்தால் நான் சொன்ன இந்த சீக்கிரட்டான பொருளை மாவு அரைச்சதுக்கப்புறம் சேர்த்து வெளில வெளியேனு பஞ்சு பஞ்சுன்னு சாஃப்டாக அப்படி பார்க்கும் போதே பாருங்கள் மல்லிகைப்பூ போல இட்லியை உங்கள் வீட்டிலையும் அவங்க இந்த மழை காலத்தில் ஸோ நான் சொன்ன இந்த டிப்ஸ் வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளது நீங்கள் நினைச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க பாருங்க இட்லியை பிச்சு பார்த்தாவே ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க எனக்கு சுட சுட இருக்கும் கையில பிக்க முடியல அந்த அளவுக்கு வந்து சூடோட இருக்குது ரொம்ப சூப்பரான இந்த இட்லியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க ஸோ இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்கள் வேணா நம்ம பேஜ் தொடர்ந்து ஃபாலோ பண்ணி இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேஷனுக்கு நிறைய நிறைய இன்னைக்கு ஷேர் பண்ணிக்கங்க தேங்க்யூ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்